இந்த கனடாவில் Mississauga சிட்டியை வந்து கழுகு பார்வை பார்க்கணுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோ தெரியுத இந்த இடம், அது ஃபுல்லாக ஒரு மாலுங்க, பெரிய மால். கனடாவில் செகண்ட் பெரிய மால். 9 என்ட்ரன்ஸ் இருக்குது அந்த மாலுக்கு மொத்தம். இது டவர் கிளாக்கு, இது செலப்ரிட்டி சென்டர். இந்த இடம் வாரம் வாரம் இந்த இடத்துல தான் ஃபங்க்ஷன் நடக்கும். வெள்ளி சனி இந்த சம்மர் ஒரு 4 மாதம் மக்கள் எல்லாம் அந்த வெள்ளி சனி ஞாயிறு இங்கே தான் வந்து பொழுதுபோக்குவாங்க. டெய்லி ஈவினிங் வந்துடுவாங்க. ஈவினிங் ஆனால் இங்கே கூட்டமாக இருக்கும். கனடா மக்களுக்கு சம்மர் தான் ரொம்ப கொடுத்து வச்சது. அப்போ தான் மக்களே வெளியே வருவாங்க வீட்டை விட்டு. அந்த லாஸ்ட்டில் அந்த பெரிய பெரிய பில்டிங்குக்கு அந்த பக்கம் இருக்கிறது தான் ஏர்போர்ட்டு. இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி இருக்குது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, டொரண்டோ ஏர்போர்ட்டு. வீடுகள்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுஸ் விழா, கீழே தெரிகிறதெல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுஸு. இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் இங்கே அதிகமாக இருக்குது. அந்த கீழே இருக்க ஒவ்வொரு வீடும் கிட்டத்தட்ட என்ன ப்ரைஸ் இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். கிட்டத்தட்ட சுமாராக மினிமம் 9 கோடி ரூபா வருங்க மினிமம். அதுக்கு மேலே தான் வரும். நான் சொல்கிறது மினிமம் ரேட்டு சொல்கிறேன். 10 கோடிக்கு மேலே வரலாம். ஏன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே 3 கோடி ரூபா வருது. ஒரு வீடு வந்து அப்பார்ட்மெண்ட்லேயே 3 கோடி ரூபா, 3.5 கோடி ரூபா, 4 கோடி ரூபா வருது.
பஸ்ஸு போகிறது தெரியுதா? கார்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்கள். எல்லாம் சோப்டப்பா மாதிரி தெரியுதா? இந்த தூரமாக தெரியுறதெல்லாம் ஹைவேஸுங்க, நேஷ்னல் ஹைவேஸ். தூரமாக இருக்கு பாருங்கள். நிறைய கண்டெய்னர்லாம் போகும் பாருங்கள். அந்த லைனாக பாருங்கள், நேஷ்னல் ஹைவே. அது ஒரு ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகிறது. அப்படியே கண்டெய்னர் போகிறது பாருங்கள். ஃபுல்லாக ஹைவேஸ்.
இது டே எஃபெக்ட்டு. ஒரு நாள் நைட் எஃபெக்ட்டையும் போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது டே எஃபெக்ட்டு.